Indian cricket வீரர் Dhoniயின் அந்தரங்கம் அம்பலமாகியது. அதைக் கண்ட அவரின் மனைவி அதிர்ச்சியில் மந்திரியிடம் ஓடிச் சென்று முறையிட்டிருக்கின்றார். நடந்தது என்ன? இதோ உங்களுக்காக. Dhoni அவர்களுக்கு ஆதார அட்டை தேவைப்பட அதற்கான அனுமதி விண்ணப்பத்தை நிரப்பி அனுப்பியிருக்கின்றார். அதைத் தொடர்ந்து அவருடைய கைரேகை மற்றும் இதர பல இன்ஃபர்மேஷன்களை எடுப்பதற்காக இ சேவை மைய அதிகாரிகள் இவருடைய வீட்டுக்கே வந்திருக்கின்றார்கள். கைரேகை எடுக்கும் இயந்திரம், கணனி, அத்துடன் கேமராவையும் எடுத்து வந்திருக்கின்றார்கள். இவர்கள் இவ்வாறு கேமரா மூலமாக அவர் கைரேகை கொடுப்பதையும் அந்த தகவல்களை கணனியில் பதிவதையும் போட்டோ எடுத்து அதை அவர்களுடைய அதிகாரபூர்வமான Twitter கணக்கில் அப்லோட் செய்திருக்கின்றார்கள். இதைத் தொடர்ந்து இதை கண்ட அவருடைய மனைவி கொந்தளித்தெழுந்திருக்கின்றார். கோபமடைந்து மந்திரியிடம் சென்று முறையிட்டிருக்கின்றார். அதைத் தொடர்ந்து மந்திரி ரவிசங்கர் பிரசாத் ஒருவருடைய அந்தரங்க விடயங்களை இணையத்தில் வெளியிடுவது மிகப்பெரிய தவறு என்று கூறி அந்த போட்டோவை அழிக்கச் செய்திருக்கின்றார்கள். இருப்பினும் சில வருடங்களுக்கு முன்பாக சாதாரண மக்களின் அடையாள அட்டைகள் ஏதோ குப்பை தொட்டியில் இருந்ததாக நினைவுக்கு வருகின்றது. அது மட்டும் தவறில்லையா என்று கேள்வி கேட்கவும் தோன்றுகின்றது. பாமரனுக்கு ஒரு சட்டம், படித்தவருக்கு ஒரு சட்டம், பணக்காரருக்கு இன்னொரு சட்டம் என்று இந்த நாட்டில் மட்டும்தான் இத்தனை விதமான சட்டங்கள் இருக்கின்றது. இதை பற்றியெல்லாம் கதைத்தால் நாங்கள் ஏதோ அரசியல் பேசுவதாக கூறுவார்கள். அதனால் இதுபோன்ற அரசியல் செய்திகள், சூடான சுவாரஸ்யமான தமிழ் சினிமா செய்திகள், தொழில்நுட்ப செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரு இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.